ஒரு நல்ல எமோஷ்னல் கேரக்டர். நான் ரொம்ப சந்தேகமாக தான் சொன்னேன், உனக்கு சீரியஸாக நான் ஓகேயான்னு. உண்மையிலே சார் ஓகே. மிக பிரமாண்டமான கதை. வெறும் பேய் இருந்துச்சுன்னா ரெண்டு விஷயத்துக்காக ஓடும். அதில் கொஞ்சம் காமெடி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஓடும். அதில் கொஞ்சம் எமோஷன் இருந்துச்சுன்னா நிச்சயமாக ஓடும். இந்த படத்தில் வெறும் மிரட்டல் இல்லாமல் நல்ல எமோஷன் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். அதோட அருள்நிதி கூட நடிக்கும்போது கூட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. முக்கியமாக என்னுடைய டேபி பவானி பிரியாசங்கர் அவ கூட நடிக்கும்போது உண்மையிலே I felt ஒரு ஹோம்லி அட்மாஸ்ஃபியர் இருந்துச்சு. அண்டு எல்லாத்துக்கும் இங்கே வந்ததுக்கு நன்றி சொல்லி இந்த படத்தை நல்லபடியாக நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க. ஏன்னா சாம் சாம் பற்றி சொல்லி ஆகணும். சாம் நான் பார்த்தது கிடையாது. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால் தான் நான் சாமை பார்த்தேன். பட் ரீ ரெக்கார்டிங் மியூசிக் அதை பற்றி ரொம்ப கவனமாக கவனிச்சுட்டு வந்தேன். நடுவில் ஒரு வாட்டி ஃபோன் கூட அடித்தேன், எடுக்கலை. இப்போ எடுத்துருவான், நான் அன்றைக்கே திட்டினேன் நான், ஃபோனை எடுத்துருப்பான்னு. So his contribution to the film will be amazing. வந்தது எந்த எல்லாருக்கும் மீண்டும் நன்றி, வணக்கம்.